Welcome to cooking Bazaar. இன்றைக்கி நம்மளோட பீடு சமையலில் முன்னாடி போட்டுருவோம். வெயிலாக தாங்கவே முடியல, அதனால் ஒரு லெமன் இஞ்சி வச்சு ஒரு ஜூஸ் ஒன்று போட்டுருவோம். ஃபஸ்ட்டு ஜூஸை குடித்தா தான் சமையலுக்கு போகலாம். ஜூஸை குடிச்சிட்டு அடுத்தது நம்ம சமையலுக்கு போவோம். ஒரு புளிக்குழம்பு, ஒரு காணும் வாழைத்தண்டும் வச்சு ஒரு பொரியல், இறால் தொக்கு. முதல்ல வெயிலுக்கு ஜூஸ் போட்டுருவோன்னா இப்போ கரெக்டாக மணி பாருங்கள், பன்னெண்டு நாற்பத்தி நாலு. உல வச்சுருவோம். ஜூஸுக்கு எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ வெயில் காலம், வெறுமனே லெமன் ஜூஸ் சாப்பிடாம இந்த மாதிரி இஞ்சி சாறு எடுத்து நான் ஒரு பாட்டில் வச்சுக்குவேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுட்டோம்னா எந்த ஜூஸு என்ன போட்டாலும் இதில் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. ரெண்டு ஸ்பூனு ஜீனி போட்டிருக்கேன். ஜீனி வேண்டான்னா நீங்கள் லெமன் புழிஞ்சி சால்ட்டோடையும் சாப்பிட்லாம். கொஞ்சமாக நான் ஜீனி போட்டிருக்கேன். ஒரு முடி எலுமிச்சம்பழம், இனிப்பு லைட்டாக எடுத்து கொடுக்குறதுக்கு. அது கூட இஞ்சி சாறு எவ்வளவு தேவையோ ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸுக்கு இது போதும். நம்ம ஐஸ் வாட்டரு நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் லைட்டாக. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சம் ஊற வச்சு சப்ஜா சீடு வச்சுருக்கேன். நீங்கள் சப்ஜா சீடெல்லாம் இந்த மாதிரி இஞ்சி ஊற்றுனீங்கன்னா சளி பிடிக்காது வெயில் நேரத்துக்கு. நல்லது, பசியும் நல்லா வரும், கொஞ்சம் சளியும் பிடிக்காமல் இருக்கும். அப்படியே இந்த ஜூஸை கொடுத்துருவோம். நம்ம அந்த அரிசி களைஞ்ச கைனியை வந்து நம்ம செடிக்கு ஊற்றினோம்னா அது நல்லது. அதனால் அந்த தண்ணியெல்லாம் செடிக்கு ஊற்றிடலாம். இந்த ரெண்டாவது களை களைஞ்ச தண்ணியை குழம்புக்கு எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம ரொட்டீனாக எப்போதும் வேலை செய்கிறதுனா நம்ம ஒரு கிளம்ப காலையில் கிளம்பி வரும்போது நான் ஒரு அரை மணி நேரம் இன்றைக்கி முன்னாடி எழும்பிட்டேன். அதனால் அரை மணி நேரம் முன்னாடி எழும்பிட்டோன்னு கொஞ்சோண்டு மத்தியான சமையலுக்கு தக்காளி காய்கறியெல்லாம் போய் வெண்டைக்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்து நறுக்கி வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ரொட்டீன் வேலையோட முன்னாடி எழும்புனதுனால இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் போகும்போதே காய்கறியெல்லாம் வாங்க கிளம்புனேன். டவுனுக்கு போயிட்டு வந்தேன். புளி ஊற வச்சுட்டே போயிட்டேன். அந்த பாருங்க சூப்பராக ஊறி இருக்குது. நம்ம சீக்கிரம் சமைக்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் யூஸ் ஆகும். டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போகலாம், இல்லைன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்புறோம் அப்படின்னா நமக்கு அறியறதே தெரியாது. ஆனால் டக்குன்னு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா பட்டுன்னு சமைச்சிட்டு போயிடலாம். அரிசி களைஞ்சி வச்சாச்சு. சாதம் நம்ம தாளிக்கிறது எண்ணெய் சட்டி போட்டுருவோம். இப்போ நம்ம ஸ்பீடாக சமைக்கிறோம் அப்படின்னா குழம்பெல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி போட்டோம்னா அந்த எண்ணெய் சட்டி சூடு வரத்துக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ அது சுட்டுக்கிட்டு இருக்கும், சிம்மில் போட்டுடணும். இப்போ நம்ம குழம்பை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஒரு நிமிஷத்தையும் அந்தந்த இதை இதுக்கு இது வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த செ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த ஃபாஸ்ட்டு சமையல் ப பண்ண முடியும்.
புளியை கரைச்சிருவோம். நல்லா ஊறிட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்குது கரைக்க. வெறும் தண்ணியில் கரைச்சோம்னா அது குழம்பு அவ்வளோ நல்லா இருக்காது. இதில் கரைச்சி ஊற்றினோம்னா குழம்பு நல்லா வாசனையாக. குழம்புக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டுருவோம். ரெண்டரை ஸ்பூன் போட்டுருவோம். உப்பு ஒரு சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறேன், அப்போ தான் வாசனையாக இருக்கும். ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய், சும்மா ஒரு தக்காளி, அரிஞ்ச தக்காளி, அவ்வளவுதான். இதை மூடி கொதிக்க வைப்போம். அதுக்குள்ளே சூடு வரும். இதில் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு வெந்தயம் கொஞ்சம் கூட போட்டுக்கணும், ஒரு ஸ்பூனு. கருவேப்பிலையும் கொஞ்சம் கூட இருக்கணும். அதை குழம்புல ஊற்றிடுவோம். அதே சூட்டில் நம்ம வெண்டைக்காயை வதக்கிடுவோம். இல்லைன்னா வழ வழ. இந்த வெண்டைக்காய் வந்து சேப்பு வெண்டைக்காய், நம்ம கொல்லையில் காய்ச்ச வெண்டைக்காய். கொஞ்சம் உருளைக்கிழங்கும் ஒரே ஒரு சக்கரை வள்ளி கிழங்கும் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து வேறு காய் நல்லா இருக்காது, மாங்காய் போடலாம். வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும். அப்படியே குழம்பு அது அது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக எடுக்கும். வதங்கிட்டு இருக்கேன். கீரையே பறிச்சுட்டு வந்துட்டேன். அதான் அரை மணி நேரம் காலையில் முன்னாடி எழும்புனேன்னு சொன்னேன்னா அந்த அரை மணி நேரத்தில் கீரையெல்லாம் பறிச்சாச்சு. ஏமா இங்கே வா, ஏன் கீரை பறித்து நல்லா அலசிக்கிட்டு வந்துட்டோம். ஒரு அலச அலசி அள்ளி வைப்போம். இந்த ரூமுக்கு போகணுமா? அங்கே ஏசி வரைக்கும் போட்டு வந்திருக்கிறேன். என்ன பார்க்குறப்ப சின்ன
படுத்துங்க படுத்துங்கடா படுத்து.
வாழைத்தண்டும் ஒரு கான் போய் பறிச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு வாழைத்தண்டை உரித்து வாங்கிட்டு வருவோம் பொரியலுக்கு. ஒரு வாழைத்தண்டுக்கு ஒரு ஒரு கான் ஒன்று வேணும், பறிச்சுட்டு வந்துடுவோம். இது நம்ம இந்த நாரை வந்து நல்லா அப்படி சுற்றிக்கணும். அப்புறமா இந்த ஃபோர்க்கு ஸ்பூனால் நம்ம சுற்றினோம்னா அரிஞ்சிட்டு வந்துடும். ரைஸ் சட்டியில் வதக்கிட்டோம். இதை எடுத்து குழம்புல போட்டோம்னா இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் ப பழுத்துட்டுன்னு வச்சுங்களேன் இதை அரிய முடியாது. அதனால் இங்கே கோடு கோடாக போட்டிருக்கேன். இது குழம்புல இனிப்பு புளிப்பு அப்படி ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே குழம்புல போட்டுருவோம். அப்புறப்ப போடணும். இது கூடயே வெண்டைக்காயை அள்ளி போட்டு ஒரு கொதி கொதிச்சதுன்னா சரியாயிடும். ஏன்னா வெண்டைக்காயும் நல்லா வெந்து போச்சு.
போதும். ஒரு ஒரு நிமிஷம் அதை அப்படியே சிம்மில் கொதிக்கட்டும். மூணு ஸ்பூனு நல்லெண்ணெய். இறால் தொக்கு போகிறதுக்கு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, தக்காளி ஒரு மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூனு போட்டுட்டோம்னா நஞ்சு போயிடும். சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூனு, அரை கிலோ இறாலுக்கு. சாதம் வெந்துருச்சு, வடிச்சிருவோம். இஞ்சி வந்துட்டு தக்காளி, இது கூட ரெண்டு ஸ்பூனு புளி, சுள்ளுன்னு கொஞ்சம் இருக்கணும். தனி மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூனு போட்டுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, நாட்டு சர்க்கரை ஒன்று ஒரு அரை ஸ்பூனு, ஒரு மூடி எலுமிச்சம்பழம். இந்த காரம் புளிப்பு இந்த இறால் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு மோர் சாதத்துக்கு. புளிக்குழம்பு சிம்மில் போட்டது ரெடி ஆகிட்டு அப்படியே இறக்கி வச்சுடுவோம். கீரையை அலசி வேக வச்சுருவோம். கீரைக்கு ரெண்டு பட்டை மிளகாய் அப்படியே இதை வேக வச்சுட்டு காமிக்கிறேன். சின்ன குக்கர் தான், டக்குன்னு ஒரு விசில் வந்ததுன்னா சூப்பராக வெந்து போயிடும். திறந்து காமிக்கிறேன். கொட்டி மூடி வச்சிருவோம். தொக்குக்கு ரொம்ப பெரிய இறாலாக இல்லாமல் சின்ன இறால் நல்லாயிருக்கும். அதனால் நான் சின்ன இறால் வாங்கிட்டு வந்திருக்கேன். மூடி வைக்கணும். லேசாக வேர்வை தண்ணி சொட்டாமல் இப்படி லேசாக மூடி வைக்கணும். அப்போ தான் இல்லைன்னா இறால் வந்து தண்ணி. கீரை கடையிறதுக்கு மூணு பூண்டு பல்ல தட்டி கீரையெல்லாம் அப்படியே வைக்கக்கூடாது, ரெடியாக ஆகிடும். இங்கே பாருங்கள், பச்சை நிறமே புண்ணாமல் நல்லா கீரை சம்முன்னு இருக்குது பாருங்கள். இதை எடுத்து நம்ம தேங்காய் பூ இதெல்லாம் வச்சுருக்கோம்ல, இதில் கொட்டிடுவோம், கடைஞ்சிடுவோம். உப்பு கொஞ்சோண்டு, நல்லெண்ணெய், வடகம் ஒரு ஸ்பூனு. இந்த வடகத்தை பொரித்து வச்சு இந்த கீரையில் கடைஞ்சோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் புளிக்குழம்புக்கு. அதனால் வடகம் பொரித்து வச்சு கடையிறோம். இதை கடைஞ்சிருவோம். அவ்வளவுதான். சூப்பராக பூண்டு வடகம் வச்சு நம்ம கீரை கடைஞ்சாச்சு. போட்டும் சாப்பிட்லாம். அப்படியே மூடி வச்சுருவோம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. மூடி வச்சுருவோம். ஒரு ஒரு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி லேசாக சிம்மில் போடணும். ஒரு கொத்து கருவேப்பிலை. வாழைத்தண்டு சின்னதாக அரிஞ்சிட்டு வந்தாச்சு. அதில் ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றி அரிஞ்சிருக்கும். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து அலசி கீரை வேக வச்சுட்டு எடுத்துட்டோம். அந்த குக்கர்லேயே நம்ம அந்த வாழை முட்டு வாழை இதுலேயும் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ரொம்ப கொஞ்சமாக போட்டுங்க. டேஸ்ட்டை எடுத்து கொடுக்குறதுக்கு தான். வேண்டான்னா போட வேண்டாம். நான் ரையோண்டு வாழைத்தண்டு சப்புன்னு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். உப்பு நம்ம நாட்டு சர்க்கரை போடும் போது உப்பு ரொம்ப போட்டுறக்கூடாது, லைட்டாக உப்பை குறைச்சிக்கணும். நாட்டு சர்க்கரை போடும் போதுனா அந்த கொஞ்சோண்டு நமக்கு இந்த ஸ்வீட்டு ஏறும் போது உப்பை எடுத்து கொடுக்கக்கூடாது, எடுத்து கொடுக்கணும். அதனால உப்பை குறைச்சிக்கிட்டு நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் போட்டுக்கணும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய். ரொம்ப சின்ன சின்னதாக போட்டோம்னா வாயில் கடிப்படும், கொஞ்சம் காரம் இறங்குறதுக்கு. இதை மூடி நம்ம மூணு விசில் விடலாம். நம்மளோட இறால் தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் ரசத்துக்கு, சாம்பார் நல்லா இருக்கும்.
கிடுக்கியில் வச்சு டக்கு டக்குன்னு எடுத்தோம்னா பொரிச்சது மாதிரி இருக்கும். மூடி வச்சுருவோம். கொஞ்சம் இறால், மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தேங்காய் பால், கொஞ்சோண்டு கருவேப்பில்லை, இன்னும் கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கருவேப்பிலை வாசனை இறங்கி கவுச்சி அடிக்காமல் இருக்கும். அப்படியே சிட்டானுக்கு கொதிக்க வச்சுருவோம். ரெண்டு பங்கனப்பள்ளி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை அப்புறமா கட் பண்ணிக்குவோம். சோளம் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் போட்டுருவோம். சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன். இதை வந்து நான் மூணு விசில்லேருந்து நாலு விசில் விட்ருக்கேன். இதை அப்படியே சிம்மை அடங்க விட்டுட்டேன். இது ஒன்றும் பச்சை நரம்பெலாம் குன்னி போயிடாது, வேக வேக தான் நல்லாயிருக்கும். கடுகு ஒரு ஸ்பூனு, சும்மா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. சூப்பராக வந்துருச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து, தேங்காய் பால், அவ்வளோதான். இந்த பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. சமையல் வந்து முடித்தாச்சு. பன்னெண்டு நாற்பத்தி நாலுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ கரெக்டாக மணி ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு முடித்தாச்சு. என்னென்ன முடிச்சிருக்கோன்னு பார்ப்போம். மாம்பழம், வாழைத்தண்டு சோள பொரியல், இதில் அப்பளம், சுட்ட அப்பளம், இது ரைஸு, தயிர், கீரை வடகம் வச்சு கீரை மசியல், இறால் தொக்கு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.